இருநூறு கிராம் எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சு வச்சிருக்கேன் இருநூறு கிராம் வேர்க்கடலை நெய்யில வறுத்து வச்சிருக்கேன் இருநூறு கிராம் ரவை எடுத்து நெய்யில வறுத்து வச்சிருக்கேன் டெசிகோட்டட் கோகனட் இருந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கோங்க இல்லைன்னா வீட்டில் இருக்கிற தேங்காவே சாதாரண தேங்காய் எடுத்து நல்ல ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க கூடவே எள்ளு ஒரு ஐம்பது கிராம் முந்திரி திராட்சை பாதாம் எல்லாமே சேர்த்து ஒரு நூறு கிராம் அதுக்கு டிப் பண்றதுக்கு மாவு வந்து இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் மைதா மாவு எந்த டம்ளர்ல எடுத்தீங்களோ அதே டம்ளர்ல அரிசி மாவு அரை டம்ளர் கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் மாவு டிப் அந்த உருண்டையை டிப் பண்ணி போடுற மாதிரி கொஞ்சம் திக்னஸா கலஞ்சு எடுத்திருக்கேன் வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பாக்கலாம் அதெல்லாம் அடுப்பை பத்த வச்சுக்கோங்க நல்லா கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க பாத்திரம் சூடு இருந்ததும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க எல்லாமே இது வரைக்கும் ஒரு ரெண்டு ஸ்பூன் தாங்க நீ தேவைப்படும் அதிகமா தேவைப்படாது எல்லாத்துக்கும் சேர்த்து நெய் சூடு இருந்ததும் நான் இதை எடுத்து வச்சிருக்கேன் இந்த பேரிச்சம்பளை பேஸ்ட் இதுல சேர்த்திக்கோங்க நான் இந்த பேஸ்ட் வந்து பே பேரிம்பளத்து ரொம்ப ஹார்டா இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சமா பச்சை தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைங்க ஊற வச்சிட்டு எடுத்து நிச்சயில அரைச்சி எடுத்தீங்கன்னா அடுப்ப சிம்ல வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க பாருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் போல இந்த மாதிரி கிளறிட்டே இருந்தா போதும் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சதுனால லைட்டா அந்த தண்ணி வைத்துற வரைக்கும் இந்த மாதிரி விட்டா போதும் இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க வறுத்து வச்சிருக்கேன் தேவையில்ல இதுக்கப்புறம் அடுப்பு வேண்டாம் இந்த நம்ம எடுத்து ரெண்டா நான் பொடிச்சு வச்சிருக்கேன் கூடவே இந்த தேங்காய் துருவல் நல்லா வறுத்து வச்சிருக்கேன் அப்பதான் சீக்கிரம் கெட்டு போகாம இருக்கும் முந்திரி திராட்சை பாதாம் பருப்பு சேர்த்திக்கலாம் எள்ளு வறுத்து வச்சிருக்கேன் அதையும் சேர்த்திக்கோங்க ஒரு மூணு இலக்கா பொடி பண்ணி சேர்த்திக்கோங்க நான் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சிருக்கிறனால நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன் இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுலாம் பாருங்க நல்லா கலந்து விட்டுட்டு இதுல சூடு அப்படி ஒண்ணு இருக்காது அதனால கரண்டி எடுத்துட்டு நல்லா கையை வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க நான் பேரச்சம்பளம் இனிப்பா இரநூறு கிராம் அதோட விட்டுட்டேன் இனிப்பு வேணும்னா நீங்க நாட்டு சக்கரை கூட கூட நம்ம உருண்டை புடிச்சுக்கலாம் இத உங்களுக்கு தேவையான அளவு குட்டி குட்டியா உருண்டை வேணாலும் குட்டி குட்டியா போட்டுக்கோங்க நான் இந்த அளவுக்கு பிடிக்கிறேன் அப்படியே வச்சு கூட சாப்பிடலாம் நல்லா இருக்கும் எல்லாத்தையும் உருண்டை பாருங்க எல்லா உருண்டையும் இந்த மாதிரி எடுத்து உருட்டி வச்சாச்சு நீங்க இப்படியே கூட வச்சுட்டு நீங்க பிள்ளைங்களுக்கு தினமும் ஒன்றுன்னு கொடுக்கலாம் நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணி போட போறேன் மாவு நல்லா கலந்து வச்சிருக்கேன் பூ எதுவுமே சேர்க்க தேவையில்லை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க மாவை இந்த மாதிரி போட்டுருங்க இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு இப்போ நான் ஏற்கனவே அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன் ஒரு கடையில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு சூடியரிக்கு இப்போ இந்த மாதிரி அரிக்கரண்டி வச்சிருக்கேன் நல்லா சூடி அரிச்சு மாவிச்சமோ ஒரு ஸ்பூன் போட்டு பாருங்கள் மேலே பொங்கி வருது அவ்வளோதாங்க பக்குவம் இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு

திருப்பி விட்டுருங்க இது ஒரு பத்து செகண்ட் போல ஒரு இருபது செகண்ட் வேகட்டும் அவ்வளவுதான் பாருங்க ஒரு இருபது செகண்ட் போல நல்லா இந்த மாதிரி ரோஸ் ஆயிடுச்சு இப்ப எடுத்துக்கலாம்

அடுப்ப மீடிய போட்டாச்சு இதே மாதிரி நம்ம பேட்ச் ஒரு மூணு நாலு பேட்ச் தேவையான அளவு போட்டுப்ப போட்டு எடுத்துட்டு பாக்கலாங்க அவ்வளவுதாங்க நம்மளுடைய பெரிச்சம்பளம் பலகாரம் ரெடி ஆயிடுச்சு அதாவது பேர்ச்சமல சொய்யான்னு சொல்லுவாங்க அந்த சொய்யா ரெடி பண்ணியிருக்கேன் நான் மைதா தான் சேர்த்திருக்கேன் உங்களுக்கு வேணுன்னா மாவு சேர்த்த வேண்டாம்னா கோது மாவு கூட சேர்த்துக்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ